ஐயோ பெரியார் தமிழை இழிவுபடுத்திட்டாரு, பெரியார் தமிழை சனியன்ட்டாரு, பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டம் ஒப்பாரி வச்சுட்டு தெரியுது. இன்னமும் இதெல்லாம் நேத்து தான் நடந்த மாதிரியும் இவனுக்கு என்னவோ பக்கத்திலே உட்காந்து பார்த்துன்னு இருந்த மாதிரியும் கதறிட்டு இருக்கானுங்க. சரி, யாருடா இந்த உத்தமனுங்கன்னு தேடி பார்த்தா இவனுங்க தான் பிள்ளைங்களை இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சு தமிழை வளர்க்குறவனுங்க. இவனுங்க தான் கோயிலுக்கு போய் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லி தமிழை ஒசத்துறவனுங்க. அப்புறம் கல்யாணம், கருமாதி, சடங்கு, சம்பிரதாயம், வெங்காயம் எல்லாத்தையும் சமஸ்கிருதத்திலே பண்ணி தமிழை உலகம் பூரா பரவ செய்யறவனுங்க. டேய், நீங்கெல்லாம் பெரியாரை நோக்கி விரல் நீட்டுறதுக்கு என்னடா யோகியதை இருக்குது? உங்களுக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்குது பெரியார் கேள்வி கேட்க? தமிழ்ல பேசணும்டா, அவன் தாண்டா நல்லா ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவனுங்க அப்படின்னு மேடை ஏறி வாய் கீழே பேச வேண்டியது. உன் புள்ள இப்ப இங்கிலீஷ் மீடியத்துல இங்கிலீஷ் பேசினுக்குது, அப்ப நீ யாரு? தமிழ்ல பேசலன்னா பச்சை மட்டையில வெளுப்புன்னு சொன்னியே, இப்ப யாரை வெளுக்கிறது? அடுத்தவனுக்கு வேற ஒண்ணுத்த சொல்லி கொடுத்துட்டு இப்ப நீயே அதை மீறி நடக்கிறன்னா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பெரியார் சரியா தானே சொல்லிக்கிறாரு. உன்னையும் உன் மொழியும் அவளும் அவ பாஷையும் அடிமையா நடத்துது, அடிமைப்படுத்துதுன்னு தெரிஞ்சும் ஆதிக்கம் செலுத்துதுன்னு தெரிஞ்சும் அவளையும் அவ பாஷையும் தலை வணங்கி போறேன்னா அப்ப நீ யாரு? நீ என்ன நாகரிகவாதியா, பகுத்தறிவுவாதியா, சுயமரியாதை சிந்தனைக்காரனா, வேற யாரு நீ? சரியாதான் சொல்லுகிறார் பெரியாரு. பெரியார் தமிழுக்கு செஞ்சது இருக்கட்டும், அவரு கன்னடரு செய்யலன்னே வச்சுக்குவோம். சரி, நீ தமிழன் தானே, நீ தமிழுக்கு என்ன செஞ்ச சொல்லு? தமிழோட வளர்ச்சிக்கு நீ என்ன செஞ்ச? எத்தனை புத்தகங்களை நீ எழுதியிருக்கிற? எத்தனை அறிவியல் சிந்தனைகளை தமிழுக்கு தந்திருக்கிற நீ? தமிழனுக்கு பகுத்தறிவு கொடுக்குற, தமிழனுக்கு தன்மானத்தை ஊட்டுற, பெண் விடுதலையை போதிக்கிற, சாதி ஒழிப்பை பேசுற எத்தனை நூல்களை நீ தமிழுக்கு தந்திருக்கிற சொல்லு? தமிழ் வளர்ச்சிக்கு உதவி இருக்கிற சொல்லு? உலகம் பூரா இருக்கிற அறிஞர்களோட அறிவியல் சிந்தனைகளை, தத்துவங்களை, பொது உடைமை கருத்துக்களை எத்தனை நூல்களை நீ மொழிபெயர்த்து தமிழ்ல பண்ணியிருக்கிற சொல்லு? இல்லை தானே? ஒண்ணுமே இல்லை. ஏதாவது ஒரு சின்ன துரும்பு ஒண்ணும் கிடையாது. ஆனா இது எல்லாத்தையும் தமிழுக்கு செஞ்சவர் பெரியார்ரா. இன்னும் நூறு வருஷத்துல உலக அரங்கில தமிழை உயர்த்தி பிடிக்க போறது பெரியாரோட அறிவு நூல்கள் தாண்டா வெண்ண. ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரக்க மாட்டேன் இடுப்பை சுத்தி ஐம்பத்தி எட்டு அருவாளாம். அது மாதிரி தமிழுக்கு எதுவுமே செய்யலனாலும் எதுக்கு உனக்கு இவ்வளோ வாய்ஸ் அவடாலுன்னு கேட்கறேன்.
நீங்கள் ஏதாவது தமிழுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைங்களை தமிழ் வழியில் படிக்க வைங்க, தாய்மொழியில் படிக்க வைங்க. குடமுழுக்கு வழிபாடு எல்லாத்தையும் தமிழில் பண்ணுங்க. திருமணம் சடங்கு எல்லாத்தையும் தமிழ்லேயே பண்ணுங்க. அப்புறமா வந்து தமிழ் தேசியம் பேசுங்க. தமிழ் நிச்சயம் வெல்லும், அதை நாளை உலகு சொல்லும். நன்றி, வணக்கம்.